Hello friends, welcome back to Cinema Secrets. இன்னைக்கு இந்த வீடியோல எந்த படத்தை நான் ரிவ்யூ பண்ண போறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சமீபத்தில் ஜிஸ் ஜாய் அவர்களின் இயக்கத்தில் பிஜு மேனன், அசீஃப் அலி மற்றும் மியா ஜார்ஜ் அவர்களின் நடிப்பில் வெளிவந்த ஒரு கிரைம் த்ரில்லர் படமான தலைவன் அப்படின்ற ஒரு படத்தை பத்தி தான் நம்ம இன்னைக்கு பேச போறோம். அது என்னங்க தலைவன் அப்படின்னு கேட்டா, நம்ம தமிழ்ல தலைவன்னு சொல்லுவோம், மலையாளத்துல தலைவன்னு சொல்லுவாங்க, இவ்வளவுதான். சோ இப்போ இந்த படத்தோட கதைக்குள்ள போவோமா? அதாவது ரெண்டு போலீஸ் ஆபீசருங்க, ஒருத்தர் வந்து சீனியர், ஒருத்தர் ஜூனியர். அந்த சீனியர் ஆபீசர் தான் பிஜு மேனன், அவருக்கு கீழே வேலை செய்யற ஒரு இன்ஸ்பெக்டர் தான் அசீஃப் அலி அப்படின்னு சொல்லலாம். இவங்க ரெண்டு பேருக்கும் முரண்பாடான கேரக்டர் இருக்கும். அதாவது பிஜு மேனன் வந்து ரொம்ப ஸ்ட்ரைட் ஃபார்வர்டு, ரொம்ப ஸ்ட்ரிக்ட். ஆனா அசீஃப் அலியும் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ஸ்ட்ரைட் ஃபார்வர்டு தான். இதனாலே பாத்தீங்கன்னா எந்த ஸ்டேஷன்லயும் நீடிச்சு நிலைக்க மாட்டாரு. அப்பப்போ டிரான்ஸ்ஃபர்னு ஜம்ப் ஆயினே இருப்பார் மனுஷன். அந்த மாதிரி டிரான்ஸ்ஃபர் ஆகி பிஜு மேனன் அவர்களோட ஸ்டேஷன்ல இன்ஸ்பெக்டரா வந்து இவருக்கு பொறுப்பு கொடுப்பாங்க. அப்போ பிஜு மேனன் இவரோட கம்ப்ளீட்டான ஹிஸ்டரியை படிச்சு பார்த்துட்டு இவருக்கு ஒரு வார்னிங் கொடுப்பாரு. என்னன்னா, இங்க பாரு, எத்தனையோ ஸ்டேஷன்ல உன் வாய் கோளாறுனால நீ மாறிக்கிட்டே இருக்கிற, ஆனா இந்த ஸ்டேஷன்ல அது நடக்கவே நடக்காது, நீ ஃபுல்லா வந்து நீ என் கண்ட்ரோல்ல தான் இருக்கணும், நான் சொல்றதான் கேட்கணும் அப்படின்னு உடனே இவங்க ரெண்டு பேருக்குள்ள பஞ்சாயத்து ஆரம்பிச்சிடும். உன்னை எனக்கு பிடிக்காது, என்ன உனக்கு பிடிக்காது, எப்படியோ போ அப்படின்ற மாதிரி வேண்டாம் இருப்பா தான் அந்த ஸ்டேஷன்ல வேலை பார்த்துட்டு இருப்பாங்க. இதுல ஆசிஃப் அலி அவர்களை பாத்தீங்கன்னா கொஞ்சம் அந்த ஸ்டேஷன்ல நடக்கிற ஒரு சில விஷயத்த இவரே தலையை விட்டு சால்வ் பண்ணலாம் நினைக்கும் போது அது ஏடாவிடமா போயிடும். இதனால பிஜு மேனனுக்கு இன்னும் இவர் மேல கோவம் வந்துருமா. ரெண்டு பேருக்கும் பயங்கர வாய்க்கா தகராறா போயிட்டு இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு படம் ஆரம்பிச்சு ஒரு அரை மணி நேரம் இப்படியே போயிட்டு இருக்கும். ஏன்பா கிரைம் த்ரில்லர் நீங்க ரெண்டு பேரும் அடிச்சுன்னு செத்து போயிடுவீங்களா அப்படின்ற மாதிரி தான் நம்மளுக்கு யோசிக்க தோணுச்சு. இதுக்கு அப்புறம் தாங்க படத்துல வந்து ஒரு ட்விஸ்ட் என்னன்னு பாத்தீங்கன்னா, இவங்க ரெண்டு பேரும் எலியும் புலியுமா இருந்தாங்க பாத்தீங்களா. ஆனா திடீர்னு ஒரு நாள் இவங்களுக்கு பஞ்சாயத்து பண்ணி வைக்கிறேன்னு இவங்களோட கமிஷனர் இவங்க ரெண்டு பேரும் கூட்டின்னு போயிட்டு பிஜு மேனனோட வீட்டு மொட்டை மாடியில உட்காந்து பஞ்சாயத்து பேசுவாரு. அப்பவும் பாத்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேரும் வந்து இடங்குடமா பேசி சால்வே ஆக மாட்டாங்க, கிளம்பி போயிடுவாங்க. அடுத்த நாள் பார்த்தா காலையில பிஜு மேனன் சரகுலாம் போட்டு முடிச்சு அன்னைக்கு நைட்டு பார்ட்டியை கொண்டாடி முடிச்சு அவங்க வீட்டு மாடியில ஒரு கோணி ஒண்ணு இருக்கும், ஒரு கோணி மூட்டை ஒண்ணு இருக்கும். அதை திறந்து பார்த்தா உள்ள ஒரு பொண்ணு செத்து கிடக்கும். யார் வீட்டுல? பிஜு மேனன் வீட்டுல. அதிர்ந்து போன பிஜு மேனன் என்ன பண்றதுன்னு தெரியாம டக்குன்னு இதை கேள்விப்பட்டு அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்க போலீஸை கூப்பிட்டுருவானுங்க. இவரே ஒரு போலீஸ் தான், இவர் விசாரிக்கிறதுக்கு ஒரு போலீஸ் வந்தோடனே இப்பதான் ஆசிஃப் அலிக்கு ஒரே சந்தோஷம். மாட்டினியா நீ, என்ன ஸ்டேஷன்ல எவ்வளவு நாள் நீ அசிங்கப்படுத்திருப்ப, நீ ஒரு சீனியர் ஆபீசர்னு, இப்போ வந்துருக்கு பாரு உன் கேஸ் என்கிட்டே அப்படின்னு சொல்லி இந்த கேஸை ஆசிஃப் அலி எடுத்து என்கொயர் பண்ணுவாரு. இப்போ இந்த விசாரணையில உண்மையாவே இந்த பொண்ணை கொலை பண்ணது யாரு? பிஜு மேனன் தானா? இந்த பொண்ணோட இந்த மூட்டை, இந்த சாக்கு மூட்டையில இந்த பொண்ணை கட்டுன்னு வந்து பிஜு மேனன் வீட்டு மொட்டை மாடியில யார் வச்சா? ஒருவேளை அவர் தான் வச்சாரா, இல்ல அவர் சொல்லி அவனாவது கொலை பண்ணி வச்சாங்களா அப்படின்ற எல்லா மேட்டரையும் வந்து ஆசிஃப் அலி கண்டுபிடிக்கிறதுக்கு ஆரம்பிப்பாரு. இதுக்கப்புறம் என்ன நடந்தது, யார் தான் அந்த கொலையை பண்ணது, வேணும்னே ஆசிஃப் அலியே வந்து ஒரு ஆளை செட் பண்ணி இவரை மாட்டி விடணும்னு பண்ண வேலையா, இல்ல பிஜு மேனனே உண்மையா பண்ணிருப்பாரா, இந்த பொண்ணு யாரு அப்படின்னு கண்டுபிடிக்கிற அந்த இன்வெஸ்டிகேஷன் தான் நண்பர்களே மீதி கதை. சோ கதையை கேட்கும் போது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்குது இல்ல? அதாவது ஒரு கிரைம் த்ரில்லர் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா ஏகப்பட்ட கதைகளை நம்ம சொல்லலாம். அந்த கதைகளில் இதுவும் ஒரு வித்தியாசமான கதை அப்படின்ற மாதிரி தான் எனக்கு பட்டுச்சு. ஸோ ஓகே, கதையை பத்தி பார்த்தாச்சு. இப்போ இந்த படத்தோட பாசிட்டிவ்ஸ் மற்றும் நெகட்டிவ், எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயங்கள் என்ன அப்படின்றத படத்துல நான் சொல்றேன். அதாவது இந்த படத்தோட மூடை இவங்க சேஞ்ச் பண்ணவே இல்லைங்க. ஒரு கிரைம் த்ரில்லர் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னு வைங்களேன், ஒரு சில படங்கள் வந்து தமிழ்லேயே பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா கொண்டு போயிருப்பாங்க இன்ட்ரெஸ்டிங்கா. ஆனால் ஒரு சில படங்கள்ல தேவையில்லாத பாடல்கள், தேவையில்லாத ஹீரோயின் என்ட்ரி, இவங்களுக்குள்ள இருக்கிற ரொமான்ஸ் அப்படின்னு சொல்லி கதையை இழுன்னு இழுத்துருப்பாங்க. ஆனா இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் ஹீரோயின், லவ் போர்ஷனு, அதுக்கப்புறம் தேவையில்லாத பாடல்கள், இது எதுவுமே இல்லாதனால இந்த படம் வந்து நம்மள அப்பட்டமா அந்த கிரைம் த்ரில்லர் அப்படின்ற ஒரு மூடுக்குள்ள கொண்டு போயிருக்கு. படம் ஆரம்பத்துல இருந்து முடிவு வரைக்கும் நம்மளோட மூடு ஃபுல்லாவே இங்க என்ன நடக்க போகுது, இந்த கொலையை யார் பண்ணா அப்படின்ற ஒரு மைண்ட் செட்ல ஆடியன்ஸை இவங்க கவர் பண்ணது ஒரு மிகப்பெரிய அந்த படத்தோட பாசிட்டிவ் அப்படின்னு சொல்லுவேன். இரண்டாவது பாசிட்டிவ் என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த படத்துல நடித்த நடிகர்களோட பெர்ஃபார்மன்ஸ். பிஜு மேனன் பாத்தீங்கன்னா எப்படியும் இந்த படத்தோட ஷூட்டிங் ஒரு 30 நாள் எடுக்கிறாங்க. ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு சீன் எடுத்துட்டு வீட்டுக்கு போயிட்டு குழந்தைங்களோட ரொம்ப ஜாலியா இருப்பாரு. மைண்ட் செட் மாறிடும். மறுபடியும் ரெண்டாவது நாள் வந்து ஒரு ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு வராருன்னா இந்த படத்துல என்ன மூட்ல இருந்தாரோ படத்தோட ஆரம்பத்துல இருந்து இறுதி வரைக்கும் அந்த மூட்லயே இருப்பாரு பிஜு மேனன். இது வந்து நம்ம பாக்குறதுக்கு ஆன் ஸ்கிரீன்ல ரொம்ப சாதாரணமான விஷயமா இருக்கலாம். இதுக்கு அசாதாரணமான நடிப்பு திறமை இருந்தா மட்டும்தான் இந்த மாதிரி பண்ண முடியும். அதனால பிஜு மேனன் இந்த படத்துல சூப்பர் ஆக்டிங் பண்ணிருக்காரு. இவருக்கே டஃப் கொடுக்குற அளவுக்கு அசீஃப் அலியும் கொஞ்சம் நல்லாவே பண்ணிருக்காரு. சோ அதனால நடிகர்கள் வயசு இந்த படம் வந்து ரொம்பவே எல்லாருமே நல்லா நடிச்சனாலையும் இந்த படம் வந்து நம்ம ஒன்றி பார்க்க முடிஞ்சதா இருந்தது. இது மட்டும் இல்லாம இந்த படத்தோட ஸ்கிரீன் பிளே ரொம்ப என்கேஜிங்காகவும் ரொம்ப இன்ட்ரெஸ்டாகவும் இருந்ததுங்க. அடுத்தடுத்து என்ன நடக்க போகுது, யார் தாயா கொலை பண்ணா, ஏகப்பட்ட கேரக்டர்ஸ் வந்து படத்துக்குள்ள வந்து வந்து போவோம், இவன் பண்ணிருப்பானா அவன் பண்ணிருப்பானா அப்படின்ற மாதிரி பாக்குற நம்மளுக்கே எல்லார் மேலேயும் டவுட் வரும். அந்த அளவுக்கு டவுட் வர அளவுக்கு இந்த ஸ்கிரீன் பிளே மற்றும் இந்த கேரக்டர்ஸ் வந்து இவங்க வடிவமைச்சிருந்தாங்க. அதனால இது கூட நம்மள வந்து அப்படியே எங்கேயும் நம்மளோட கண்ணு வந்து அந்த பக்கம் கொண்டு போகாம நம்ம வேற சிந்தனைக்கு போகாம நம்மள என்கேஜ் பண்ணியே வச்சிருக்கோம் பாத்தீங்களா. இது வந்து இந்த படத்தோட மிகப்பெரிய பாசிட்டிவா நான் சொல்லுவேன். இந்த மாதிரி இந்த படத்துல நம்ம ஏகப்பட்ட பாசிட்டிவ் சொன்னாலுமே கூட இந்த படத்துல ஒரு சில பிரச்சனைகளும் இருக்கு. இதை கரெக்ட் பண்ணியிருந்தாங்கன்னா இது ஒரு சூப்பரான படம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கலாம். ஆனா இப்போ இந்த நெகட்டிவ்ஸ் நான் சொல்லும் போது இந்த படம் ஒரு தடவை பார்க்கக்கூடிய ஒரு தரமான கிரைம் த்ரில்லர் அப்படின்ற ஒரு கேட்டகரியில தான் வருது. அதுல முதல் பிரச்சனை என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த படத்துல ஏகப்பட்ட கேரக்டர்ஸ் வருதுங்க. நல்ல நல்ல நடிகர்களே அந்தந்த கேரக்டர்ஸ்ல யூஸ் பண்ணிருக்காங்க. உதாரணத்துக்கு மியா ஜார்ஜ் யூஸ் பண்ணிருக்காங்க. ஆனா அந்த படத்துல ஃபுல்லா கம்ப்ளீட்டா அவங்களுக்கு எந்த பெரிய போர்ஷனும் கிடையாது. அவ்வளவு பெரிய நடிகையை தூக்கின்னு வந்து இத்தனோண்டு கேரக்டர் நடிக்க வச்சு வேஸ்ட் பண்ணதுக்கு இவங்களோட கேரக்டருக்கு ஒரு புதுமுக நடிகை அறிமுகப்படுத்தியிருந்தா அவங்களுக்கு அடுத்த ஒரு 4 படம் கிடைச்சிருக்கும் இல்லைங்களா. இந்த ஒரு விஷயத்த கோட்டை விட்டாங்க. இது மட்டும் இல்லாம அசீஃப் அலி அவர்கள் ஒரு நல்ல நடிகர் தான். அவரோட படங்கள் பல படங்கள் நான் பார்த்திருந்தேன். ஆனா இந்த படத்துல ஒரு இன்ஸ்பெக்டர் கேரக்டர் பண்ணும்போது எந்த அளவுக்கு சீரியஸ்னஸ் இருக்கணும், எந்த அளவுக்கு வந்து அவர் ஆக்ரோஷம், கொஞ்சம் சட்டிலான ஆக்டிங் காமிச்சாலும் ரொம்ப இம்ப்ரெசிவா அவர் பண்ணிருக்கணும். ஆனா பிஜு மேனனோட கம்பேர் பண்ணும்போது அசிஃப் அலியோட ஆக்டிங் கொஞ்சம் சாதாரணமா ஏதோ ஏனோ தானோ நம்மளுக்கு ஒரு போலீஸ் வேஷம் போட்டு விட்டானுங்க நடிச்சுட்டு போவோமே அப்படின்னு ரொம்ப கேர்லெஸ்ஸா நடிச்ச மாதிரி தான் இருந்தது. இன்னும் ஸ்ட்ராங்கா ஒரு போலீஸ் அப்படின்ற மாதிரி காமிச்சிருந்தாருன்னா பயங்கரமான டஃப் இவங்க ரெண்டு பேருக்குள்ள இருந்திருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது மட்டும் இல்லாம இந்த படத்துல வந்து கிட்டத்தட்ட ஒரு 4-5 கேரக்டர் காமிக்கிறாங்க. இவங்க தான் பண்ணிருப்பாங்களோ, அவங்க தான் கொலை பண்ணிருப்பாங்களோ, பிஜு மேனனா அசிஃப் அலியா பண்ணிட்டாரா அப்படின்ற ஒரு கன்ஃபியூஷன் நம்மளுக்கு என்னதான் வர வச்சிருந்தாலும் நம்மளுக்கே ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் தெரிஞ்சு போச்சு, சத்தியமா இவனுக்கு 2-3 பேர்லாம் பண்ணிருக்க மாட்டானுங்கப்பா, இது வேற யாராவது தான் இருப்பாங்க அப்படின்ற மாதிரி நம்மளுக்கே யோசிக்க தோணிடுச்சு.
எண்டுல ஒரு கிளைமேக்ஸ், அதாவது இந்த கிளைமேக்ஸ்ல நான் ஒருத்தனை வந்து அறிமுகப்படுத்துறேன் பாரு, இவனுக்கும் பிஜு மேனனுக்கும் என்ன சம்பந்தம், இவனுங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தான் கொலை பண்ணாங்களா அப்படின்ற மாதிரி ஒரு டிஃபரெண்டான ஒரு ஸ்டோரியை மறுபடியும் எடுத்துட்டு வந்து கிளைமேக்ஸ்ல வச்சது சின்ன ஏமாற்றத்தை எனக்கு கொடுத்துச்சு. ஏன்னா ஆரம்பத்துல இருந்து இந்த படத்தை பார்க்கும்போது நம்மளுக்கு ஒரு மைண்ட் செட் ஒன்று இருக்கும், இந்த கேரக்டர் தான் இந்த கொலையை கண்டிப்பா பண்ணிருப்பான், அதை மறைக்கிறதுக்கு தான் இந்த ஆள் இத்தனை பித்தலாட்டம் பண்றான்னு. ஆனா கடைசியில கிளைமேக்ஸுக்கு ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி இந்த படத்தோட கதையை இவங்க டோட்டலா மாத்துறாங்க. மாத்திட்டு ஆரம்பத்துல இருந்து என்ன நடந்ததோ அதுக்கும் கிளைமேக்ஸுக்கும் சுத்தமே சம்பந்தமே இல்லாம திடீர்னு ஒரு கேரக்டர் கொண்டு வராங்க, இதுதான் கொலை பண்ணிருக்கோம், இந்த கேரக்டருக்கும் பிஜு மேனனுக்கும் ஆசிப் அலிக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்ற மாதிரி திடீர்னு ஒரு டிஃபரெண்டான ஒரு ஸ்டோரி உள்ள வருது இல்லைங்களா. அதை பார்க்கும்போது எதுக்குடா நம்ம ஆரம்பத்துல இருந்து அப்ப அந்த 1.5 மணி நேரம் படத்தை பார்த்து தொலைஞ்சோம், கிளைமேக்ஸே ஸ்ட்ரைட்டா பார்த்துடலாமே, ஏன்னா கிளைமேக்ஸ்ல வேற ஒரு கதை வருது அப்படின்ற மாதிரி ஒரு சின்ன ஏமாற்றம் இருந்தது. இந்த ஒரு விஷயத்த கிரைம் த்ரில்லர் எடுக்கிற எல்லாருமே மாத்திக்கணுங்க. ஏன்னா ஆரம்பத்துல நம்ம ஒரு கதையை வச்சு ஒரு 10 கேரக்டர் அறிமுகப்படுத்திட்டு இந்த 10 கேரக்டர்ல எவனோ ஒருத்தன் தாண்டா கொலை பண்ணிருக்கான் அப்படின்ற மாதிரி நம்மள வந்து மைண்ட் செட் பண்றதுன்றது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். ஆனா இந்த 10 கேரக்டர் வச்சு படத்தை 1.5 மணி நேரம் எடுத்து போட்டு கடைசி அரை மணி நேரத்துல வேற ஒரு கதையை சொல்லி நம்மளை ஏமாத்துறதுன்றது பெருசா ஏத்துக்கும்படியா இல்ல. இந்த ஒரு கிளைமேக்ஸ்ல இவங்க பண்ண சின்ன மிஸ்டேக்னாலதான் இந்த படம் ஒரு அமேசிங்கான படம், ஒரு சூப்பரான ஒரு கிரைம் த்ரில்லர் படம் அப்படின்னு நம்மளால சொல்ல முடியல. ஏன்னா வழக்கம் போல தமிழ் சினிமால மலையாள சினிமால வருஷத்துக்கு ஒரு 50 கிரைம் த்ரில்லர் படம் வருதுன்னா அதோட இதுவும் ஒண்ணுதான் அப்படின்ற மாதிரி லிஸ்ட்ல சேர்த்து விடுற நிலைமையில தான் இருக்குது. அதுக்கு காரணம் இந்த கிளைமேக்ஸ்ல இவங்க பண்ண இந்த விஷயம். இந்த கிளைமேக்ஸ்ல இவங்க சொன்ன இந்த அரை மணி நேர கதையே சின்ன சின்ன ஹிண்டா ஆரம்பத்துல இருந்தே இவங்க வச்சுக்கிட்டே வந்திருந்தாங்கன்னா கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்கா இருந்திருக்கும். ஆனா ஒரு சின்ன ஹிண்ட் வந்து இன்டர்வலுக்கு முன்னாடி வைக்கிறாங்க, அது ஏதோ 10ஓட 11 ஏதோ ஒன்று சொல்ல வரானுங்க, கதையை இழுக்கிறதுக்கு இப்படிலாம் ஒரு சீன் வருது அப்படின்ற மாதிரி தான் நம்மளுக்கு யோசிக்க தோணுதே தவிர இதுக்கும் இந்த கொலைக்கும் ஒரு லிங்க் இருக்கு அப்படின்றத இவங்க ஆரம்பத்துல இருந்தே கொஞ்சம் கொஞ்சமா கொடுத்துருந்தாங்கன்னா கூட இந்த கதையோட நம்ம ஒன்றி இருக்கலாம். ஆனா கடைசியில பார்க்கும்போது தலைவன் படம் பார்ட் 1 பார்ட் 2 இது வேற கதையா இருக்குது, ஆரம்பத்துல நடந்ததெல்லாம் வேற கதையா இருக்குது அப்படின்ற மாதிரி நம்மளே கன்ஃபியூஸ் பண்ணி விட்டுறாங்க. இதுல வந்து சீக்குவல் வேற ஒரு இன்ட்டு ஒன்று கொடுக்குறாங்க கிளைமேக்ஸ்ல. அந்த சீக்குவலுக்காக இன்னொரு கேரக்டரையும் இன்ட்ரடியூஸ் பண்றாங்க. திடீர்னு பாத்தீங்கன்னா ஐயோ இது ரெண்டாவது பார்ட்டா வர போதா அப்படின்ற மாதிரி யோசிக்க தோணுது. இருந்தாலும் இது ஒரு டீசென்டான ஒரு நல்ல கிரைம் த்ரில்லர் தாங்க. எந்த ஒரு பெரிய அடல்ட் காட்சிகள் ஆபாச காட்சிகள் இல்ல. இந்த படம் வந்து தமிழ் டப்பிங்லேயே இருக்குது. அதனால நீங்க பார்த்து வீக்கெண்ட்ல ஒரு நல்ல கிரைம் த்ரில்லர் பார்க்கணும்னா நீங்க வந்து இந்த படத்தை பார்த்து என்ஜாய் பண்ணலாம். ஆனா பெருசா எதுவும் எதிர்பார்க்காம ஒரு கிரைம் த்ரில்லர் பார்க்கணும் அவ்வளவுதான் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்ல இந்த படத்தை பார்த்தீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு பிடிக்கும். சினிமா சீக்ரெட்ஸ் கொடுக்கக்கூடிய ரேட்டிங் தலைவனுக்கு 5க்கு 3.